வாழ்க வளமுடன். இளங்காத்து குருவின்னு சொல்லுவாங்கள்ல, அது நானாக தான் இருப்பேன். எப்பெல்லாம் மல்லிகை சீசன் வரும் பூ பறிக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் சீசன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பூ அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் பூவே பறிக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாடு எல்லாத்தையும் மொட்டையாக கடிச்சு வச்சிடும். நானும் ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு தாங்க இருக்கேன். சீசன் அப்போ நிறையா மொக்கு வைக்கும். ஆனால் கொஞ்சம் பூ பூக்கிற டைம் வந்ததும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மாடுக்கு எப்படி தான் மூக்கு வேர்க்குமோ தெரியாது, போய் எல்லாத்தையும் மொட்டையாக கடிச்சு வச்சுட்டு வந்துடும். கடைசியில் பார்த்திங்கன்னா நான் ஒன்று ரெண்டு மூணு பூ தான் பறிப்பேனே. டெய்லியும் ஒரு பழமொழி சொல்லலான்னு இருக்கேங்க. அதை இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன பழமொழின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கிடைக்கும் பலாக்காயை விட இன்று கிடைக்கும் கலாக்காயே மேல். இன்றைக்கி எது கிடைச்சிருக்கோ அதை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தோஷமாக வாழ்வோம். என்னுடைய வீடியோஸ்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய பழமொழி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.